வயிற்றுக்கு சோறிடல் வேண்டும் இங்கு வாழும் மனிதருக்கெல்லாம், பயிற்சி பல கல்வி தந்து இந்த பாறை உயர்த்திட வேண்டும் என்று கனவு கண்டவன் பாரதி. கனவை மட்டும்தான் கண்டான் பாரதி. ஆனால் அன்பானவர்களே, வயிற்று பசியை போக்கி இங்கு பயிற்றிட பல கல்வி தந்து தமிழகத்தினுடைய மாணவர்களை தலை சிறந்த ஆளுமைகளாக, தரணி போற்றும் ஆளுமைகளாக மாற்றி காட்டியவர் பெருந்தலைவர் காமராஜர். நான் இங்க சொல்லியிருந்தேன், தலைவருக்கும் பெருந்தலைவருக்கும் வித்தியாசம் உண்டு. மேடைதோறும் ஜாதி ஜாதி மோதல்களை பற்றியும் ஜாதியினால் ஏற்படும் கொடுமைகளை பற்றியும் பேசிக் கொண்டிருந்தால் அவர் தலைவர். ஆனால் தன்னுடைய முதல் அமைச்சரவையிலேயே பட்டியலின சமூகத்தை சார்ந்த பரமேஸ்வரன் என்பவரை இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சராக ஆக்கி எந்த கோவிலில் அவர்கள் வருவதற்கு மறுப்பு தெரிவிக்கப்பட்டதோ அதே கோவிலில் அதே கோவிலில் மாலை மரியாதையோடு பூர்ண கும்ப மரியாதையோடு அழைத்து செல்ல வைத்தார் என்றால் அவர் பெருந்தலைவர். ஒரு முறை ஐயாட்ட வராங்க, ஐயா உங்களுக்கு நாங்க பாராட்டு விழா நடத்தணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படியா, எனக்கு ஏன் பாராட்டு விழான்னு அப்படிங்கிறாரு. ஐயா நீங்க பொதுவாழ்ல ரொம்ப நேர்மையாவும் தூய்மையாவும் இருந்திருக்கீங்க. ஏன்பா நான் வந்து கல்யாணம் ஆகாதவன், எனக்கு மனைவி கிடையாது, எனக்கு குழந்தைகள் கிடையாது, நான் நேர்மையா இருக்கிறதுல என்ன பெரிய விஷயம்? திருமணம் செய்து கொண்டு குழந்தைகள் பெற்றுக்கொண்டு பொது வாழ்வில் நேர்மையாக இருக்கிறாரே கக்கன், அவருக்கு நீங்கள் பாராட்டு விழா நடத்துங்கள் என்று எந்த ஒரு தலைவனும் தான் இருக்கும் போது தனக்கு இணையாக இன்னொருவரை பற்றி புகழ அனுமதிக்க மாட்டான். ஆனால் பெருந்தலைவர் தான் இருக்கும் போதே தன்னை விட உயர்வானவர் தன்னுடைய தோழர் என்று சொல்லக்கூடிய ஒரு தைரியம் இருக்கிறது என்று சொன்னால் அவர் பெருந்தலைவர். இப்ப சமீபத்தில் கடந்து வந்த ஒரே ஒரு செய்தி தான், அதாவது இலக்கிய செல்வர் ஈவி கே சம்பத் அவர்களும் குமரி அனந்தன் அவர்களும் ஐயா காமராஜ் அவர்களும் ஒரு அறையில உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. மூவரும் தலைவர்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப ஐயா காமராஜர் கேட்கிறாரு, ஏப்பா அந்த கோவில் கோபுரம்லாம் ரொம்ப உயர்வா இருக்கே, ரொம்ப பெருசா இருக்கே, என்னப்பா அதுக்கு காரணம் அப்படிங்கிறார். ஒருவர் இலக்கிய செல்வர், இன்னொருவர் சொல்லின் செல்வர். இருவரும் அடுக்கு மொழிகளில் அழகழகா காரணத்தை அப்படியே பட்டியலிடுறாங்க. நம்முடைய தமிழ் கலாச்சாரத்தை பிடிப்பதற்காக, அதன் பெருமையை சொல்வதற்காக இந்த கோபுரங்கள் உயர்ந்து நிற்கிறதுங்கிறது ஒருத்தர். ஒருத்தர் நம்முடைய பண்பாட்டை பறைசாற்றுகிறதுங்கிறார், ஒருத்தர் நம்முடைய தமிழின் கட்டிடக்கலையை பறைசாற்றுகிறது அப்படின்னு சொல்றார், ஒருவர் நம்முடைய தமிழனுடைய ஆன்மீகத்தை வெளிப்படுத்துகிறதுன்னு சொல்றாரு. ஆனா காமராஜர் என்ன தெரியுமாங்க சொன்னாரு?
அதாவது அந்த காலத்துல ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு மக்கள் பயணப்படுவாங்க. பயணப்பட்டுட்டு இருக்கும் போதே அவங்களுக்கு திடீர்னு நாள் கணக்குல பசி வந்துடும், தாகம் வந்துடும். என்னடா பண்றதுன்னு அண்ணாந்து பார்க்கும் பொழுது எங்கோ ஒரு இடத்துல உயரமா கோபுரம் தெரியும். கோபுரம் இருந்ததுன்னா அங்க கோவில் இருக்கும், கோவில் இருந்ததுன்னா அங்க மக்கள் இருப்பாங்க, மக்கள் இருந்தா நாங்க போனா அங்க பசிப்பிணி, நம்முடைய பசிப்பிணி போக்கும் என்ற உயரிய நோக்க பசிப்பிணி போக்கும் என்ற உயரிய நோக்கத்தில் தான் தமிழன் அந்த கோபுரங்களை உயரா கட்டியிருக்கிறான் என்று சொன்னார் என்றால், அன்பானவர்களே, கவிஞருக்கும் புரட்சி கவிஞருக்குமே வித்தியாசம் இருக்கு. நித்திர தரித்திரராய், அதாவது நிலவை வர்ணிக்கிறாரு புரட்சி கவிஞர் பாரதிதாசன். அவ்வாறு வர்ணிக்கும் போது கூட நித்திர தரித்திரராய் உழைத்து உழைத்து திணை துணையும் பயனின்றி பசித்த மக்கள் சிறிது கூழ் தேடும் கால் பானையார கணத்திருந்த வெண் சோறு காணும் இன்பம் நிலவே உனை காணும் இன்பம் தானோ. அதாவது தினமும் உழைத்து உழைத்து களைத்து களைத்து கொஞ்சோண்டு சோறு கிடைக்குமான்னு உழைப்பாளி போகும் பொழுது பானை நிறைய வெண் சோறு இருந்தால் அவன் எந்த அளவுக்கு சந்தோஷப்படுவானோ அந்த அளவுக்கு சந்தோஷம் நிலவே உன்னை காணும் போது எனக்கு கிடைக்குதுன்னு புரட்சி கவிஞர். அதனாலதான் ஒரு புரட்சி கவிஞர். மற்றவங்களாம் அழகா பாடுவான், ஆனா இவன் ஏழையோட வழியை பாடுவான். அதுபோல கோவிலுடைய கோபுரத்தை பார்க்கும் போது கூட அதில் ஆன்மீகமோ அதில் அழகோ தெரியவில்லை, ஏழையினுடைய பசிப்பிணியை போக்க அது பயன்படுகிறது என்று ஒரு தலைவன் சிந்தித்தால் அவர் பெருந்தலைவர். கடைசியா ஒரே ஒரு செய்தி முடிச்சிடுறேன். அதாவது புலவர்கள் கவிஞர்கள் எல்லோரும் தலைவரை வந்து உயர்வா பேசுவாங்க, உயர்வா பாடுவாங்க. நம்ம பார்த்திருக்கோம், நிறைய பார்த்திருக்கோம், சங்க காலத்திலேருந்து பார்த்திருக்கோம், அரசர் காலத்திலேருந்து பார்த்திருக்கோம். ஆனால் தங்கமே தன்னிலவே தென்பொதிகை சாரலே சிங்கமே என்றழைத்த தாய் தவிர சொந்தமென்று ஏதுமில்லை, துணை இருக்க மங்கை இல்லை, தூயமணி மண்டபங்கள் தோட்டங்கள் ஏதுமில்லை, ஆண்டி கையில் ஓடிருக்கும், ஆண்டி கையில் ஓடாவது இருக்கும், அதுவும் கூட இல்லையே உன் கையில் என்ற வரிகளை ஒரு தலைவருக்கு பாட முடியும் என்றால் உலகம் தோன்றியதிலிருந்து ஒருவருக்குத்தான் பாட முடியும், அவர்தான் பெருந்தலைவர் என்ற அந்த செய்தியும் சொல்லி இதுபோல் பல செய்திகளை சொல்ல மிகவும் ஆவலாக இருந்தேன். அண்ணன் மதிப்பிற்குரிய ஐயா பால்வண்ணன் அவர்கள் ஐந்து நிமிடத்திற்கு மேல் பேசக்கூடாது என்று உத்தரவு போட்டு என்னை அனுப்பியிருக்கிறார். அன்பானவர்களே, பரந்து விரிந்த நீலப்பெருங்கடலை ஒரு கண்ணாடி குடுவைக்குள் அடைக்க முடியுமா? நம்ம பார்க்கிறதுலே அப்படியே விரிந்திருக்கின்ற இந்த நீல வானத்தை நம் கைகளால் பிடிக்க முடியுமா? இந்த உலகம் தோன்றியிருந்து ஒப்பற்ற பெருந்தலைவருடைய நினைவை ஒரு ஐந்து நிமிடத்தில் முடிக்க முடியுமா? ஆனால் முடிக்க வேண்டிய கட்டாயம். எனவே இந்த உலகம் உள்ளவரை பெருந்தலைவருடைய பெயர் நிலைத்திருக்கும். இந்த ஆரூர் மண் உள்ளவரை இந்த பாரத ரத்னா பெருந்தலைவர் பாரத ரத்னா காமராஜர் கல்வி அறக்கட்டளை இந்த மண் உள்ளவரை அவர்களுடைய புகழும் நிலைத்திருக்கும் என்று சொல்லி அற்புதமான வாய்ப்புக்கு நன்றி. தன் பெண்டு தன் பிள்ளை சோறு வீடு சம்பாத்தியம் என்று வாழ்ந்து மடிந்தவர்கள் மத்தியில் இந்த உலகம் உள்ளவரை ஒரு உத்தமரை உலகில் உள்ள அனைவரும் நினைவில் வைத்துக் கொள்வார்கள் என்று சொன்னால் அவர் பெருந்தலைவர் கர்ம வீரர் செயல்பட்டு வருகிறேன்.
பட்டிமன்ற பேச்சாளர், சொற்பொழிவாளர். அவருக்கு இந்த விழாவில் நினைவு பரிசு வழங்கி பெருமிதம் கொள்கிறது பாரத ரத்னா காமராஜர் கல்வி அறக்கட்டளை.